கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயோ, ஒரே ஆளுக்கு இவ்வளோக்குது, மோ பெரிய வியாதிஸ்தம் போலுக்குது. அந்த வடிவேலு ஏதோ ஒரு பத்தில் வந்து சொன்னானே, எனக்கு அல்சர் இருக்குது, குடல் வெட்டாங்க, மூலம் இருக்குது, ரத்தம் கெட்டுச்சு, சுகர் இருக்குது, இது மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. இன்னும் நான் ஐட்டம் இருக்குது அவ்வளோ சொல்லிட்டாங்க. அவநம்பிக்கை லிஸ்ட்டு போடுங்க. வெட்கம், சந்தேகம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, தன்னிலை குழப்பம், தனிமை, தேக்க நிலை, ஏமாற்றம், இவ்வளவும் பொருந்திய ஒரு ஆளை அப்படிதானே என்ன
சந்தேகம், குற்ற உணர்வு, தாழ்வுணர்வு, தன்னிலை குழப்பம், தனிமை, தேக்க நிலை, ஏமாற்றம். குறை ஆளுமை உள்ளவரை.
எப்படி சரியாக்குறது? என்ன வழி? வாழ வழி சொல்லணும், சாவத்துக்கு வழி சொல்றான் பாரியா, ஆறாவது அறிவு. அதுதான் அவர் செய்யாம இருக்கிறாரே. எந்த ஒரு மனிதனும் எந்த அசிங்கமான எல்லைக்கு போயும் சாகாம இருந்தான்னா அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குதுன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய பேசி பிரச்சனை, அசிங்கம், அவமானம், துக்கம், ஏமாற்றம், அவநம்பிக்கை, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, எது வேணா உனக்கு வந்துருக்கட்டும், இயலாமை, சோம்பேறி எல்லாம் இருக்கட்டும், நீ என்ன ஆகலைப்பா, சாவலை பா, ஒரு வாய்ப்பு இருக்குது உனக்கு. ட்ரீட்மெண்ட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால்? தற்கொலை பண்ணிக்கல. தற்கொலை பண்ணின்னு வந்துட்டான்னா எங்கே போகக்கூடாது, எங்கே போனா தெரியாது. ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க டியூப் உள்ள விடலாம். எலி மருந்து சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பிய கஷ்டி ஊற்றுவாங்க. எங்கள் ஊரில் அப்படி தான் ஒருத்தர் சாப்பிட்டாரு, நல்லா எனக்கு தெரிஞ்சு பிய மூக்கு பூச்சின்னு கரைச்சி வாயில் ஊற்றுறாங்க. எட்டாறு வாந்தி வெளியே வந்துச்சு எல்லாம். இப்போ ட்ரிக் இது நிறைய டெக்னிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் வந்துச்சு. டியூப்லாம் உள்ளே விட்டு எடுக்கிறது, அதெல்லாம் பண்ணுறது, லிவரில் போய் இது பண்ணுறது, லிவரே டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கூட அறுத்து எடுக்கிறது, குடலில் எங்கன்னா போயிடுச்சுன்னா சிக்கிச்சுன்னா எடுக்கிறது, இப்படிலாம் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற பாய்சனை பொறுத்து இருக்குது. என்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது, அவர் சாவலைன்னா என்கிட்ட ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. செத்துட்டாருன்னா என்ன இல்லை, அப்பா எதுவுமே இவ்வளோ இது இன்னும் கூட நாலஞ்சு நோய் கூட சேர்த்துங்கன்றேன் நான். இப்போ அவங்க மிஸ் பண்ணதுன்னு எதனா இருக்குதா இல்லையா? என்ன இது? ஆனால் எனக்கு தெரியாது. சந்தேகம் இருக்குது, தாழ்வு மனப்பான்மை இருக்குது, குற்ற உணர்வு இருக்குது, அப்படிதானே? தனிமை கூட இருக்குது. தனிமை கூட அவங்க வியாதியில் போட்டாங்க, அந்த வியாதியும் அவருக்கு இருக்குது. யாரா கூட பேசினா கூட என்ன தீர்த்திடலாம், இருந்தாலும் பேச மாட்டேன்றான், அப்படிதானே? அறியாமையும் வர இருக்குது.
சந்தேகமும் இருக்குது, அறியாமையும் வருகுது. மொத்தம் மொத்தமாக உலகத்துக்கு இருக்கிற எல்லாத்தோட இன்னும் என்ன இருந்தால் கூட நாலு வியாதி இருந்தால் கூட பரவாயில்லன்ற. இப்போ பக்கா பேஷண்ட் அவர் என்ன ஆகிட்டார், ஒரு டாக்டர்கிட்ட வர்றாரு. உளவியல் எதை சந்திக்கிறதுன்னா இதை தான் சந்திக்குது. எதை தான், எங்கே உளவியல் தேவை, எங்கே guru தேவைப்படுகிறான் அப்படின்னா இதெல்லாம் அவர் சொல்கிறாங்க. எல்லாருக்குமே இது இருக்குது, எல்லார் கையிலுமே இருக்குது. ஒரு கணம் கூட சந்தேகமே படாமல் ஒரு பொம்மையை கும்பிட்றான்னா அவன் யார்? அவன் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இப்போ ஆதாம் பற்றி யோசிக்கவே இல்லை. இந்த ஆதாமை செஞ்சானா அவனுக்கு யாரா பேர் வச்சான் கேட்டான். அப்போல்லாம் வார்த்தை இருந்ததுன்னு கேட்டான், சத்தம் வந்திருக்கும், மனுஷன் உச்சரிச்சிருப்பான், பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. முதலாளியே கூப்பிட்டுறாருனாக்கா கடவுளுக்கு வாய் இருந்துக்குது தானே அர்த்தம். கடவுள் ஆதாம் ஆதாமேன்னு கூப்பிட்டாருன்னா கடவுளுக்கு என்ன இருந்துக்குதே? வாய் இருந்துக்குது. வாய் இருந்தது கடவுளுக்கு பல்லு இருந்ததா? அப்போ வாயும் பல்லு இருந்ததுன்னா அவர் சாப்பிட்ருப்பாரு. என்ன சாப்பிட்ருப்பாரு? கேள்விதான் இல்லையா? இவ்வளோ பெரிய கேள்விகள்லாம் இருக்குது, ஏன் இதெல்லாம் கேட்கல? அப்போ யார் தான் எல்லாரும் அறியாமை உள்ளவங்க தான். அவரை போய் சொல்லுங்கிறோம். பக்கா பேஷண்ட்டுங்க சுற்றிக்குது. ஆமாம் தானே? நான் நான் பேசாத வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? கம்முன்னு ஒத்துன்னு இருந்தீங்க. இப்போ அப்போ அது முன்னாடி என்ன இருந்தது அப்போ உங்களுக்கு? அப்போனா அவர் மட்டும் தான் பேஷண்ட் இல்லை, நிறைய பேஷண்ட் இருக்கிறாங்க. அதனால தைரியமாக இருக்கலாம். அப்போ அவருக்கு முதல் விடுதலை அவருக்கு. ஊரில் நான் மட்டும் அறியாமல் இல்லை, இந்த பூரா போயில விதாங்கிறான். தாழ்வு மனப்பான்மை இல்லைன்னே சொல்ல முடியாது. நீதிமன்றம் சொன்னனா வக்கீலாக தானே ஆயிட்டாரு. அங்கே ரூல்ஸுன்னு ஒன்றுக்குதா இல்லையா? மரியாதை நிமித்தமா ஒத்துக்குனாக்கா ஒத்துனாவே தாழ்வு மனப்பான்மை தானே. நான் ஏன்டா உன் காலில் ஊனா, என் காலில் என் காலில் சொல்கிறேன் ஊனோன்னு ஒருத்தர் கேட்டிங்களா? கேட்டு ஊந்துருந்தா கதாவும் சரி, எல்லாம் ஊந்தாங்க, நீங்கள் ஊந்துருந்தா தப்பு தான். கேட்டுருந்தா எப்படி கேட்டிருக்கணும்? நீங்கள் என் காலில் ஊந்தீங்க, நான் இப்படி பண்ணி விட்டேன், என்ன பண்ணேன், நான் ஏன் பண்ணேன்? நீ என் காலில் ஊந்தா நான் என்ன பண்ணுறேன்? கட்டி பிடிச்சிக்கிறேன். ஏன்? நீ எனக்கு காலுக்கானவன் கிடையாது, எனக்கு சமமானவன். நம்ம ரெண்டு பேரும் கைகள் என்ன பண்ண முடியும்? அரவணைச்சிக்க முடியும். என் கால்கள் உன்னை அரவணைக்காது, என் கைகள் என்ன பண்ண உன்னை? ஆ, நீ என்ன மதிக்கலாம், நான் உன்னை எந்த மாதிரி மதிக்கிறேன்? சிம்பாலிசமாக சொல்லி வச்சுக்கிறேன் நான். புரியாத ஊழ்றப்பங்கெல்லாம் யார் தான்? தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்க தான். புரிஞ்சு ஊந்தவன் மட்டும்தான் தாழ்வு மனப்பான்மை இல்லாதவன். இது வரைக்கும் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் கூட இப்போ சரியாயிடும். ஆஹா, அப்போ நம்ம எங்கே தான் ஊந்துக்கிறோம்? சரியான நேரத்தில் தான் ஊந்தா என்ன பண்ணா நம்மள அவன்? நீ பொம்பளைன்னு வைக்கப்பட்டிருக்கலாம், நீ உலக அழகின்னு வைக்கப்பட்டிருக்கலாம், நீ தான் கற்பு கரசின்னு வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுறதே இல்லை, தொடவானா விட்டுருவேன். ஏன்? இந்த அளவு இதுதான் சாக்குன்னு எல்லாரையும் கட்டி பிடிச்சிக்கிறான்றான். எல்லாரையும் கட்டி பிடிச்சா என்ன ஆகுறது? ஒரு மாதிரியா என்னென்னோ ஆகிடும். அதுனா ராடாது அப்படி நின்றுக்குமா என்ன சனின்னு புரியல. இயல்பு கிடையாது அது. சகோதரியை கட்டி பிடிக்காதவனுக்கு தெரியாது. முத்தம் காமத்திலேயே சம்மந்தம் இல்லைன்ட்டார் நான் முத்துக்குமார். அது யாருக்கு தான் தெரியுமா? பெண்ணை பற்றி அப்பாவுக்கு தான் தெரியுமா? அப்பா பெண் குழந்தைய தூக்குறாரு, அது என்ன இல்லை, முத்தம் காமத்தில் சேரல. புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? அப்போ யார் தான் அறியாமல் உள்ளவங்களாம், தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களும், அறியாமை உள்ளவங்க, தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்க, குற்ற உணர்வு உள்ளவங்க, சரியில்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்றதுனால தான் ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸே மரியாதையாக வந்துடணும். ட்ரீட்மெண்ட்டு அங்கே தான். ஆமாம், டே ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ம் அவங்க பயங்கரமாக ட்ரீட்மெண்ட் ஆகும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியே வந்து வேறு மாதிரி பேசி நிற்பான். அவன் பக்கா பக்காவாக ஆக்கி அனுப்பிச்சிருப்பேன். வெளியே வந்து இப்போ பக்காவாக உங்ககிட்ட வேறு மாதிரி பேசுவான். அவன் அது மாதிரி பேசுறதுக்கே காரணம் யாரு? அப்போ ஃபார்ட்டி டேஸ் தான் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். பா வந்த உடனே நம்ம எல்லாம் சொல்லி போட்டு நம்ம குருவாயினு ஒருத்தன் நினச்சான் நாற்பது நாள் பொத்துனாக்கா என்ன நடந்துக்குது அவனுக்குள்ள? கான்ஃபிடென்ட் லெவல் கூட்டிட்டேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டோசேஜ் ஆயிடுச்சு, கொஞ்சம் போதை அதிகமான என்ன ஆயிடுவானுங்க, ஏய் யார் நீ அப்படின்னு வானுங்கல்ல. அதே தான் ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் என்ன ஆயிருக்குதே, எக்ஸ்ட்ரா ஆயிருக்குது. இவ்வளோதான் விஷயம். ட்ரீட்மெண்ட் நடந்துருக்குது அவருக்கு. இல்லைன்னா பண்ண மாட்டார் அவரு. இல்லை அந்த எண்ணம் அவருக்கு வராது, முடியாது. நீ உடனே செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ அப்போ மருந்துன்னு இருக்குது ஒன்று, வைத்தியம்னு ஒன்று இருக்குது. இதை பதில் சொல்லி வைத்தியத்தை சரி பண்ண முடியாது. பேஷண்ட்டை பார்க்கணும், தொட வேண்டியதில் தோணணும், கேட்க வேண்டியதுன்னா பண்ணா எங்கே தாழ்வு மனப்பான்மை எதனால் வந்தது? ஒரு பெண் தாழ்வு மனப்பான்மைக்கும் ஒரு ஆணோட தாழ்வு மனப்பான்மைக்கும் காரணங்கள் வேறு வேறு. ஒரு ஆணே எல்லா ஆணுக்கும் ஒரே மாதிரியான தாழ்வு மனப்பான்மை காரணங்கள் கிடையாது. ஆண்மை இல்லைன்றதுனால தாழ்வு மனப்பான்மை வரும். பணம் இல்லை தாழ்வு மனப்பான்மை வரும். ஜாதியில் உயர்வாக பிறக்கல தாழ்வு மனப்பான்மை வரும். உடல் கூறுகள் அமைப்புகள்லாம் சரியா இல்லை தாழ்வு மனப்பான்மை வரும். பிறப்புறுப்பு சரியா இல்லைன்னு சந்தேகம் தாழ்வு மனப்பான்மை வரும். ஒரு பெண்ணை திருப்தி பற்ற முடியல தாழ்வு மனப்பான்மை வரும். ஒரு பொண்ணை என்னை காதலிக்கல தாழ்வு மனப்பான்மை. எப்படி பல காரணம்? ஒரு காரணமா? வியாதிக்கு ஒரு காரணமாயா? உளவியலை பொறுத்த வரைக்கும் வியாதிக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்து கொடுக்க முடியும். எல்லாத்தையும் காமனை கொடுத்தா என்ன ஆகிடும்னு வச்சிங்கனாக்கா, ஒருத்தனுக்கு ஒருத்தியெல்லாம் வாழணும்னு அவசியம் இல்லை, எப்படின்னா வாழுங்கன்னு சொல்லி நான் பேசினேன்னா ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இது பொருந்துமா? பொருந்தாது. சரியான ஆணும் சரியான பெண்ணும் ஒருத்தனுக்கு ஒருத்தி அன்பாக இருந்தால் பரஸ்பரமாக இருந்தால் சரிதானே? ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் வாடுறது சரின்னு சொன்னாலும் அதுவும் பெரிய ஆபத்தியா? கணவன் செத்துட்டான், இல்லை கைவிடப்பட்டாங்க, சரியில்லாதவன் குடிகாரன், அவனை கூட எப்படி வாழ முடியாது? ஒருவனுக்கு ஒருத்தின்னு இப்போ நான் சொல்ல, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழவா, எப்படின்னா வாழ்கன்னு சொல்லவா? புரியுதா? அப்போ பொது வெளியில் பேசும்போது என்ன ஆக முடியாது. ஆனால் நான் அப்படி இருந்தாலும் தாண்டி போய் பேசுகிறேன். நீ மட்டும் தான் விசேஷம், உன் தேவையை மட்டும் கவனி, சரி தப்பை தாண்டி யோசிக்கணும்னு சொல்லி வச்சுக்கிறேன். யார் கவனமாக வாழனா? உனக்கு சரின்னு யாருக்கு தெரியும்? உன் மனம் யாருக்கு தெரியும்? என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும்? அப்போ என்கிட்ட வரணும் நீ, இந்த ஃப்ரண்ட் ஆஃப் மீ. அப்போ தான் நானே பண்ண முடியும் உன்னை.
பேச முடியும். நீ ஒளிஞ்சிருந்துன்னு ஓரமாக இருந்துங்கன்னு ஓரம் கட்டின்னு என்ன தான் சொல்கிறேன்னு, நீ guru தான் ஆனால் விசேஷம் தான் நான் வரமாட்டேன், நீ பண்ணுற சேட்டை எனக்கு தாங்க முடியல போயிடுவேன். ஏன்டா கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தன் வந்து பேசிக்கிறான் ஒத்துக்க மாட்டேன்னா அப்புறமா கண்ணுக்கு தெரியாத கடவுளை எப்படி கண்டுபிடிப்பேன் நீ? எனக்கு சிறகு இருக்குது நான் பறகு தெரிஞ்சிருவேன்னா எங்கே பறகு தெரியும்? உனக்கு தான் வெட்டுக்கிறாங்களே சிறகை, பறகு தெரிஞ்சேன்னா பாதியில் போய் ஊந்துருவாங்கண்ணா. ஆனால் மேலே பருந்து கூட்டுங்குது, புரியுதா? உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவின்னா ஆகாது. அப்பா ஆ நானும் சிறகுதுன்ட்டு பருந்த கூட என்ன பண்ண முடியாது, போட்டி போட முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு பேஷண்ட்டை என்னால் சரி பண்ண முடியும். எவ்வளோ இருந்தாலும் இன்னும் கூட கூட வச்சுன்னு வான்றேன் நான். ஆமாம், மொத்தமாக எல்லாத்தையும் வச்சுன்னு சார் என்னை மொத்தமாக அடிச்சு நொந்து நூங்களும் கேட்டுருக்காங்க, எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாதுன்ட்டு வா. நான் தட்டுற தட்டில் என்ன ஆகிடுவாங்க? ஒரு புள்ள சொல்லே சொல்லிட்டா, இந்த ஆள் உளியை வச்சு செதுக்க மாட்டான், உளியை குத்து செதுக்கணுவான். இந்த ஆள் என்ன பண்ண மாட்டான், உளியை வச்சு என்ன பண்ண மாட்டான், செதுக்க மாட்டான். தான் உளி இந்த சுற்றி எங்கே செதுக்கணுமோ அங்கே செதுக்கு. எந்த மாதிரி ஷேப் வரணுமோ யார் கையில் இருக்குதே? நீ தான். You are the deciding authority. இதுவே பெரிய வரம் இல்லையான்ற இந்த பேச்சே. ஓ, அப்போ நான் என்னையே வரையறதுக்கு முடியுமா? ஆமாம் முடியும். ஏன்? உன் தேவை யாருக்கு தான் தெரியும், உன் சரி யாருக்கு? அது மற்றவங்க கிட்ட போய் சொன்னால் ஒத்துப்பாங்களா? மற்றவங்க பார்க்குறாங்க, நீங்கள் வாழ்கிறீங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க? பார்க்குறாங்க, நீங்கள் வாழ்கிறீங்க. சுவையாக இருக்குதா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? தக்காளி தான் ஒரே மாதிரி புளிக்கும்னு நினைக்கிறீங்க, பச்சை மிளகா தான் ஒரே மாதிரி காரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, தேங்காய் தான் ஒரே மாதிரியாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. ஊசி போன தேங்காய், அழுவி போன தேங்காய், நாத்தடிக்கிற தேங்காய், பச்சை மிளகா எவ்வளோ பண்ணாலும் காரமே இல்லாத தே பச்சை மிளகா, சும்மா பார்த்தாவே கண் எரியிற பச்சை மிளகா, அது மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது. அப்போ பிரச்சனைங்க எப்படி இருக்குது? அதனால் எங்கேயோ உட்காந்து மூடில் இருந்துன்னு எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு நான் என்ன பண்ண முடியாது பேஷண்ட்டெல்லாம். ஏன் ஆப்ரேஷன் தேட்டருக்கிட்டுன்னு போய் எல்லாரையும் வெளியே நிற்க வச்சுட்டு கதவை மூடி ரெட் கலர் லைட்டு போட்டு என்ன பண்ணான், ரெண்டு நர்ஸு அப்படி அப்படியும் நடக்கும் ஒன்றும் உயிராகிறாரு உயிராகிறாருன்னு சொல்லிட்டு இப்போ தான் சேர்த்துட்டாரு பணத்தை கட்டுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.